இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் நமது ஜீவதொனி ஊழியத்தை நேசிக்கிற தேவ பிள்ளைகளாகிய உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த புதிய ஆண்டிலும் உங்களுக்கு நன்மையையும் கிருபையையும் பெருக பண்ணுவாராக. இந்த புதிய ஆண்டில் பிரவேசித்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக உங்களை நான் வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தங்களின் தேவன் என்று நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் உண்டு. ஏனென்றால் எந்த மனிதனையும் அவர் சந்திக்கும் பொழுது அல்லது அழைக்கும் பொழுது அவனோடு கூட அவர் தமது உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறவரும் தமது வாக்குகளை கொடுத்து அவனை திடப்படுத்தி தைரியப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவருமாயிருக்கிறார். அந்த தேவனாகிய கர்த்தர் இந்த 2025 ஆண்டின் வாக்குத்தத்தமாக நமது நம்பிக்கைக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆதாரமாக ஒரு அருமையான கிருபையுள்ள வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். அந்த வார்த்தையை நாம் தியானித்து ஜெபித்து இந்த வருஷத்திலே அதை நமக்கு சொந்தமாக சுதந்திரிக்க போகிறோம். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 89ஆம் சங்கீதம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகரத்தை ஆறுகளின் மேலும் ஆளும்படி வைப்பேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாங்க, உங்களை ஆளும்படி அதிகாரம் உள்ள ஒரு மனுஷனாக மாற்றுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கொடுக்கிற அதிகாரம், தேவன் கொடுக்கிற ஆளுமை என்பது ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும். உண்மையாகவே கர்த்தர் என்னை முழு நேர ஊழியத்திற்கு அழைத்த பொழுது நான் என்னை மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுத்து இந்த ஊழியத்திற்கு வந்தேன். ஏனென்று சொன்னால், அதற்கு முன்பு எத்தனையோ வேலைகள் பார்த்திருக்கிறேன். ஒரு வருடம், 2 வருடம், அதற்கு மேல் எந்த வேலையிலும் என்னால் நிலைத்திருக்க முடியவில்லை. கடைசியாக நான் ஆசிரியர் பணி செய்து கொண்டிருந்தேன். அந்த வேலையில் இருக்கும் பொழுதே கர்த்தர் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். நான் வேலையை விட்டுவிட்ட பிறகு அல்ல, அந்த வேலையில் இருக்கும் பொழுது கர்த்தர் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். ஆகவே தேவனுக்கென்று என்னை ஒப்பு கொடுத்து நான் இந்த கனமான ஊழியத்துக்கு வந்த பொழுது எனக்குள் நான் நினைத்த காரியம் என்னவென்று சொன்னால், சரி, அந்த காலத்திலெல்லாம் ஊழியர்கள் ஒரு ஜோல்னா பைய போட்டிருப்பாங்க. அந்த ஜோல்னா பைக்குள்ள ஒரு பைபிள் இருக்கும், 2 பாட்டு புஸ்தகம் இருக்கும், கொஞ்சம் ட்ராக்ஸ் இருக்கும். போகிற இடத்துல பரதேசிகளை போல சுவிசேஷம் சொல்லிட்டு கர்த்தர் நடத்துகிறபடி அவர்கள் வாழ்க்கை இருக்கும். சரி, நம்மை ஆண்டவர் இந்த பூமியிலே பரதேசியும் அரதேசியுமாகத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்து இந்த ஊழியத்திற்கு வந்தேன். பகல் முழுவதும் தெய்வ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து கொண்டே இருப்பேன். ஏதாவது ஒரு வெளிப்பாடு வந்தால் இந்த கிராமத்திற்கு செல், அந்த பட்டணத்துக்கு செல், இந்த நபரை போய் பார் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த பட்டணத்திலே சென்று கைப்புறுதி ஊழியங்களை செய்து வருவேன். கர்த்தர் சொல்லுகிற கிராமத்திற்குள் சென்று துண்டு புரதிகளை கொடுத்து வருவேன். சில நபர்களை பார்த்து நான் சொல்லுகிறதை அவனிடத்தில் சொல் என்று சொன்னால் அந்த நபரை நேரடியாய் சந்தித்து கர்த்தர் உங்களை குறித்து இப்படி சொல்லுகிறார் என்று அவருடைய காரியங்களை தீர்க்க தரிசனமாய் சொல்லி வருவேன். இப்படி எளிமையாக என்னுடைய ஊழியம் ஆரம்பித்த காலத்துல முதல் வருஷத்திலேயே சில கன்வென்ஷன் கூட்டங்களை ஆண்டவர் தந்தார். அப்பொழுது என்னை நேசித்த ஒரு அன்பான தேவ மனிதன் சொல்லுவார், தம்பி, ஊழியத்துக்கு வந்த முத வருஷத்துல உங்களுக்கு கன்வென்ஷன் அழைப்புகள்லாம் வருதுன்னா ஆச்சரியமா இருக்கு, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஏன்னா 10 வருடங்கள் 15 வருடங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற பல தேவ ஊழியர்களுக்கு இன்னும் கன்வென்ஷன் அழைப்புகள் வரவில்லை. அப்படி இருக்க உங்களுக்கு வருகிறதென்றால் நீங்கள் பாக்கியவான் என்று சொன்னார். அது என்னை இன்னும் உற்சாகப்படுத்தினது, சந்தோஷப்படுத்தினது. பாருங்கள், ஊழியத்திற்கு சென்ற இடத்துல எனக்கு பாடம் எடுத்த ஒரு ஆசிரியர் அமர்ந்திருக்கிறதை பார்த்தேன். அந்த கூட்டம் முடிந்த உடனே அந்த ஆசிரியர் என்னிடத்தில் வந்து, என்ன தெரியுதாப்பா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் உங்களை எப்படி மறக்க முடியும், என்னுடைய 4th standard class teacher நீங்கள், உங்களை மறக்கவே முடியாது சார், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய மாணவன் ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறத பார்க்கறதுக்கு சந்தோஷம் தம்பி, எனக்கு நீ ஜோம் பண்ண அப்படின்னார். சரி சார், ஜோம் பண்ணுறேன்னு. பாருங்க, முழங்கால் படியிட்டார். நான் சொன்னேன், சார் நின்றுக்கிடுங்க சார், ஏன்னா வயது முதிர்ந்தவர், எனக்கு அவர் தகப்பனை போன்றவர். நான் சொன்னேன், சார் நின்றுக்கிடுங்கன்னு. அவர் சொன்னார், இல்லப்பா, வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பு தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்னு சொல்லியிருக்கு. நீ என் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் ஊழியக்காரன் இல்லவா, நான் முழங்கால் படியிடுறேன்னு முழங்கால் போட்டார். என் உள்ளம் ஒரு பக்கத்தில் சந்தோஷத்தாலும் இன்னொரு பக்கத்தில் ஆச்சரியத்தாலும் நிறைந்தது. எனக்கு பாடம் எடுத்த ஆசிரியரை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஒரு மேன்மையான ஸ்தானத்துல கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறாரே. அப்பொழுதுதான் அந்த ஊழியத்தினுடைய மகிமை என்ன என்பதை நான் விளங்கி கொண்டேன். அதற்கு பிறகு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சில நம்முடைய தமிழக சட்டசபை உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களுக்கு நான் ஜெபிக்கிற பாக்கியத்தை தந்திருக்கிறார். 2 எம்பிக்களுக்கு ஜெபிக்கிற பாக்கியத்தை தந்திருக்கிறார்.
ஒருவேளை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், தேவன் தேவ பிள்ளைகளை ஆளும்படி அதிகாரம் உள்ளவர்களாக மாற்றுகிறவர். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு குக்கிராமத்துல பிறந்து, ஏதோ ஒரு சின்ன பள்ளிக்கூடத்துல படிச்சு நான் ஏதோ சிம்பிளா வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லை, கர்த்தரை முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொண்டு, கர்த்தரை முழு பலத்தோடு ஆராதித்து, கர்த்தருடைய பாதத்துல நித்தமும் காத்திருக்கிற ஒரு அனுபவம் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், தேவன் உங்களையும் ஆளும்படிக்கு அதிகாரம் உள்ளவராக மாற்றுவார். பாருங்க, ஒரு விசை நான் ஒரு குடும்பத்துக்கு ஜெபிக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த கணவன் மனைவி நல்லா படித்தவங்க, ரெண்டு பேருமே நல்ல ஒரு டீச்சிங் லைன்ல இருக்கிறாங்க, டீச்சர்ஸாக இருக்காங்க. வீட்டில் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கணவர் விரக்தியாக சொன்னார், என்னதான் நம்ம பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக இருந்தாலும், உலகத்தில் 4 பேர் நம்மளை மதித்தாலும், வீட்டுக்குள்ள நமக்கு மரியாதை இல்லை பிரதர், நம்மளை ரொம்ப அற்பமாக நினைக்கிறாங்க அப்படின்னு. உடனே அவர் மனைவி சொன்னாங்க, அண்ணே தப்பாக நினைக்காதீங்கண்ணே, அவரை நாங்கள் மனசார நேசிக்கிறோம், எங்கள் வீட்டுக்கு அவர் தானே தலைவர், எனக்கு புருஷங்கிறதுல சில நேரம் உரிமையாக பேசுவேன், சில நேரம் என் கோபத்தை நான் அவர்கிட்ட தான் காட்ட முடியும், அதனால அதை அவர் தப்பாக புரிந்து கொள்ளுகிறார். ஆனால் இந்த வீட்டில் நான் தான் நாய் மாதிரி படா படுறேன் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு. அந்த ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காரியத்தை புரிந்து கொண்டேன். ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் நேசிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருடைய ஒரு ஆதங்கத்தை ஒருத்தர் மேலே என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஆனா அந்த குடும்பத்துல தங்களுக்கு தேவன் தந்திருக்கிற ஸ்தானம் என்னங்கிறத மறந்து போனாங்க. அதான் பிரச்சனை. ஆகவே கொஞ்ச நேரம் அவர்களோடு கூட தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானம் என்ன, உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபை என்ன, அதிகாரம் என்ன அப்படிங்கிறத ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் விளக்கி காண்பித்த பொழுது அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்களுக்காக ஜெபித்து விட்டு வந்தேன். எதுக்காக சொல்றேன், இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளை சில நேரம் நீங்க நினைக்கலாம், நான் எதையா போய் ஆள போறேன். இல்லை, தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் தரையில விழாது. ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலது கரத்தை ஆறுகளின் மேலும் ஆளும்படிக்கு வைப்பேன். நிச்சயமா சொல்றேங்க, நீங்க இருக்கிற இடத்துல தேவன் உங்களை ஆளும்படி உயர்த்துவார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, எங்க ஊர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். என்னுடைய நண்பன் அங்க ஒரு விளையாட்டு பிள்ளையா தான் வளர்ந்துட்டு வந்தான். அது ஒரு குட்டி கிராமம். அதனால அந்த குட்டி கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர்னு ஒருத்தர் இருப்பார். அடுத்தது அந்த ஊர்ல எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுகிறதுக்குன்னு ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. அவங்கள ஊரே நேசிக்கும், ஊரே நேசிக்கும், அவங்க சொல்கிறத கேட்கும். அப்போ என் நண்பன் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா +2 முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் படிக்கான். டீச்சர் ட்ரைனிங் படித்து முடிச்சுட்டு ஊருக்கு போகும் பொழுது அந்த கிராமத்தில் ஒரு சின்ன பிரச்சனை. அந்த முழு கிராமத்துக்கும் ஒருவேளை அந்த ஆற்று பைப்பு தண்ணி கனெக்ஷன் இல்லாமல் அது ஒரு கொஞ்சம் துண்டிக்கப்பட்ட நிலையில் ரிமோட்டாக இருந்ததுனால அந்த ஃபெசிலிட்டிஸ் அங்கே வராமல் இருந்த காலம் அது. அப்போ என் நண்பன் ஊர் தலைவர்கிட்டெல்லாம் போய் உட்காந்து பேசுகிறான், நம்ம ஏன் நம்ம ஊருக்கு ஆற்று தண்ணி பைப்பு கனெக்ஷன் எடுக்கக்கூடாது? ஒரு சாதாரண காரியம். ஒருவேளை அது வரைக்கும் அவங்க தண்ணிக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் கிணத்துல எடுத்துட்டு அப்படி வாய்க்காலை நம்பி இருந்தாங்க. இந்த தம்பி சொன்னோடனே, அதெல்லாம் நடக்காதுப்பா, நம்ம ஊர் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து தரமாட்டேன். பாருங்க, அவன் படிச்சிருந்ததுனால ஒரு சில அலுவலர்கள் அதிகாரிகளை போய் பார்த்தான், மனு எழுதி கொடுத்தான். தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் மனு அனுப்பணுமோ அனுப்பி அங்கே ஊரில் உள்ள 2-3 பேர் கூட்டிகிட்டு போய் தொடர்ந்து அந்த காரியத்தை நிமித்தமாக பாருங்க தாலுகா ஆஃபீஸு அங்கே இங்கேன்னு பார்த்து அந்த காரியத்தை ஏற்பாடு பண்ணி அவன் மூலமாக அந்த ஊருக்கு தண்ணி வந்தது. அந்த ஊரே அவனை கொண்டாடிச்சு. ஏ, சின்ன பையனாக இருந்தாலும் பொறுப்பாக இருக்கியப்பா அப்படின்னு அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு நாள் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னான், இன்னையிலேருந்து எங்கள் ஊரில் எனக்கு ஒரு மரியாதை இருக்குது, நான் போனாலும் பெரியவங்க தம்பி நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேட்கும்போது என் இருதயத்திற்கு சந்தோஷமாக இருக்கிறதுன்னு சொன்னான். உண்மை தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று எழுதியிருக்கிறபடி இன்னைக்கு கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் குடும்பத்துல யாருமே என்னை மதிக்கிறது இல்லை, எனக்கு மரியாதை இல்லை பிரதர், எங்க ஊர்ல என்னை ஒரு பையன் மதிக்க மாட்டான், என்னை பார்த்தா அவனா அப்படின்னு சொல்லி அற்பமா நினைப்பாங்க. கவலைப்படுறீங்களா? நான் வேலை பார்க்குற ஆஃபீஸில் எனக்கு எந்த ரெஸ்பெக்டும் கிடையாது, என்னை யாருமே கண்டுக்கிட மாட்டேங்காங்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த வருடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை தேடுகிறபடினால், அவரை நம்பி இருக்கிறபடினால், அவரை நோக்கி பார்க்கிறபடினால், அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறபடினால், அவருக்காக இந்த உலகத்தின் பாவங்களை சிற்றின்பங்களை வெறுக்கிறபடியினால் ஆண்டவர் சொல்றாரு, எனக்காக காத்திருக்கிற உன்னை நான் அதிகாரம் உள்ளவனாய் மாற்றுவேன், ஆளுகை செய்யும்படி மாற்றுவேன், என்னுடைய கிருபையை தந்து நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வசனத்துல சொல்லப்பட்ட காரியம் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. ஆண்டவர் மொட்டையா ஆளும்படி வைப்பேன் அப்படின்னு சொல்லலை. அவர் சொல்றார், அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகரத்தை ஆறுகளின் மேலும் ஆளும்படி வைப்பேன் அப்படின்னு சொல்றார். சமுத்திரம் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நேரே நாசரேத்திலிருந்து கிழக்க போனா காயல்பட்டினம் கடற்கரை இருக்குது. அப்படியே தெற்க போனால் ஓவரி மணப்பாடு கன்னியாகுமரி கடற்கரை இருக்குது. இந்த பக்கம் அரபிக்கடலுங்கோ, இங்கே வங்காள விரிகுடாங்கோ, இங்கே இந்திய பெருங்கடல்னு சொல்கிறோம். 3 கடல் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எங்கேயாவது அந்த கடல் துண்டாக பிரிஞ்சிருக்கான்னு பாருங்க, கிடையாது. கிழக்கே இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆமாம் அதை பே ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேற்கே இருக்கிறதுனால அரபிக்கடல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் அந்த கடலுக்கு பேர் வச்சாங்களே நம்ம தெரில. ஆனால் நான் பார்க்குறேன், நீங்கள் அந்த வேர்ல்டு மேப் எடுத்து பாருங்க, கடல் அப்படி உலகம் ஃபுல்லாக ஒன்றா பரம்பி தான் இருக்கும். அப்போ அவன் கையை சமுத்திரத்தின் மேல் ஆளும்படி வைப்பேன்னா அந்த ஹோல் யூனிவர்ஸையும் ஆளுகை செய்கிற ஒரு அதிகாரம். யோசித்து பாருங்களேன். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் தான் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்கும். ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவருக்கு அந்த ரேஷன் கடைக்குள்ளே மரியாதை இருக்கும். ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறவருக்கு அந்த பேங்க்கில் மரியாதை இருக்கும். பேங்கை விட்டு வெளியே வந்தால் மரியாதை இருக்குமான்னா இருக்காது, யாருன்னே தெரியாது. பஸ்ஸில் வேலை பார்க்குற டிரைவர் கண்டக்டருக்கு அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மரியாதை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கணும். ஆனால் உலக பிரகாரமாக சொல்லுவாங்க, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? என் வாழ்க்கையில் கர்த்தர் என்ன ஊழியத்துக்கு அழைச்சிட்டாருன்னு கொஞ்சம் வருத்தப்பட்ட காலங்களும் உண்டு. ஆனால் இன்றைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கேன். என்ன தெரியுமா? எங்கே போனாலும் கர்த்தருடைய ஊழியக்காரன், ஒரு ரெஸ்பெக்ட். எந்த வீட்டுக்குள்ளே போனாலும் ஒரு கணம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் ஃபுல்லாக எங்கே போனாலும் 2 பேர் ஸ்தோத்திரம் பிரதர், நல்லா இருக்கீங்களா, பிரைஸ் எல்லாம் அப்படி ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க பாருங்க. பெரியவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை கையெடுத்து அப்படி கும்பிட்ட மாதிரி ஐயா வணக்கம் ஐயாம்பாங்க. சில கிராமத்துக்குள்ளெல்லாம் போகும்போது ஐயா வணக்கம் ஐயா நல்லா இருக்கீங்களாங்கும் போது அப்படியே அந்த இருதயம் பூரிக்கும். யோசிச்சு பார்ப்பேன், இந்த கழுதைக்கு தேவன் கொடுத்த கனம், தேவன் கொடுத்த மேன்மை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஒன்று அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தரை நம்பி இருக்கிறபடியினால், உங்க வாழ்க்கையில கர்த்தரை நோக்கி பார்க்கிறபடியினால், உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு நீங்க காத்திருக்கிறபடியினால், ஆமென், தேவன் உங்களை எப்பொழுதும் மேன்மைப்படுத்துகிறவராகவும் மேன்மையாய் வைக்கிறவராகவும் இருக்கிறார். அல்லேலூயா. சோ இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில சில அதிகாரம் இல்லாம, ஆளுகை இல்லாம நீங்க இருப்பீங்க அப்படின்னா, இந்த வருஷத்துல நீங்க ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை எந்த இடத்திலும் ஆளும்படிக்கு அதிகாரம் உள்ளவராக ஏற்படுத்துவார். நம்ம ஜெபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, ஜெபித்தாலும் சில நேரத்தில் மனமுடிந்து காணப்படுகிற பிள்ளைகள், குடும்பங்கள் உண்டு. உபவாசித்து காத்திருந்தாலும் சில வேதனையோடு இருக்கிற மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவரே, நீர் எப்பொழுது விடியற் காலத்தின் வெளிச்சத்தை கட்டளையிடுவீர் என்று உம்மிடத்திலிருந்து வருகிற நன்மைக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் அநேகர். உம்மிடத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு நன்மை வரும் வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில கண்ணீரும் புலம்பலும் கவலையும் போராட்டமும் காணப்படத்தான் செய்யும். ஆனால் உம்மிடத்திலிருந்து நன்மை வரும் பொழுது, உம்மிடத்திலிருந்து கிருபை வரும் பொழுது, உம்முடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும் பொழுது அந்த பிள்ளைகள் எத்தனை மகிழ்ச்சியாய் சந்தோஷப்படுவார்கள், எவ்வளவு மேன்மையாய் உயர்த்தப்படுவார்கள், எவ்வளவு கிருபை பெற்றவர்களாயிருப்பார்கள். ஆகவே தகப்பனே, ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்து தேற்றுகிற தைரியப்படுத்துகிற கர்த்தர் இந்த ஆண்டிலும் உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த வருடம் நீர் சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தை உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில நிறைவேற்றி நீர் அவர்களை மேன்மையாய் வைக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கடந்த வருஷத்துல காணப்பட்ட துக்கங்கள், கடந்த வருஷத்துல காணப்பட்ட பயங்கள், கடந்த வருஷத்துல காணப்பட்ட போராட்டங்கள், கடந்த வருஷத்துல காணப்பட்ட இழப்புகள், வேதனைகள் இந்த வருஷத்திலும் உமது பிள்ளைகளை தொடராதபடி, பாதிக்காதபடி உமது செட்டைகளுக்குள்ளே மறைத்து நீர் அவர்களை கண்மணி போல காத்துக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல ஜெபிக்கிறேன், ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென், ஆமென்.